அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works. இந்த பதிவை நம்ம பார்க்குறது சூரிய புராணத்தினுடைய மூன்றாவது பாகம். முதல் பாகத்தில் நம்ம நைமிச்சாரண்ய வனத்தில் சூத முனிவர்கிட்ட அங்கிருந்த தவம் செய்ய வந்த முனிவர்கள் சூரிய புராணம் கேட்கும்படியாக அந்த சூரிய புராணம் ஏன் மகத்துவம் வாய்ந்தது, சூரிய புராணத்தில் என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதனைத் தொடர்ந்து இந்த சூரிய புராணம் பிரத்யக்ஷ தெய்வம் பாஸ்கரன், அதாவது கண்ணுக்கு கூட தெரியக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய பாஸ்கரனுடைய பெருமையை வசிஷ்ட மாமுனிகள் பிருகத்பலனுக்கு சொல்லக்கூடிய அங்கத்தையுமே நம்ம பார்த்துட்டு, கடைசியாக இரண்டாவது பாக முடிவில் வசிஷ்ட வசிஷ்ட முனிகள் பிருகத்பலன் கிட்ட அந்த துவாதச ஆதித்யர்கள் இருக்கிற கோவில் சந்திரபாகா நதிக்கரையில் இருக்க சாம்பவபுரத்தில் கட்டின கோயிலை பற்றி சொன்னதோடு நம்ம நிறைவு செய்தோம். அப்போ நம்ம கேள்வி கேட்டோம், அப்போ இந்த சாம்பவங்கிறது யார், ஏன் முதல்ல அந்த கோவில் அந்த இடத்த கட்டினாங்கிறது தான் இந்த மூன்றாவது பாகமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சாம்பவன் பெற்ற கிருஷ்ண சாபங்கிற ஒரு தலைப்பில் தான் நம்ம இப்போ இந்த பாகத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தேவர்களுடைய மாதா அதிதி, அசுரர்களுடைய மாதா கத்ருங்கிற ஒரு வகையிலாக இந்த இரண்டு தேவிகளுக்கு பிறந்தது தான் தேவகணமும், அதுக்கடுத்து ராட்சச கணம் அசுரர்களும் சொல்லுவாங்க. அப்படி அதிதி என்பவருக்கு பன்னெண்டாவது புத்திரனாக வரக்கூடியவர் தான் விஷ்ணு, தான் சூரிய பகவான். அதாவது விஷ்ணு தான் நம்ம என்ன சொல்றோம், சூரிய நாராயண சுவாமி, நாராயணராகவே அவரை பாவிப்பது உண்டு. அப்படி கிருஷ்ணாவதாரத்தின் போதுல தான் வாசுதேவருக்கு கிருஷ்ணராக சுவாமி பிறக்கிறார், கிருஷ்ண பரமாத்மா பிறக்கிறார். அப்படி கிருஷ்ண பரமாத்மாவுடைய பையன்தான் சாம்பவன். அவருக்கு தான் குஷ்டரோகம் வருது. அதுக்குண்டான காரணம் என்னங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். அப்போ வசிஷ்டர் விட்ட விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார், பிருகத்பலன் கேட்க ஆரம்பிக்கிறார். அப்போ சாம்பவன் யாருன்னு சொல்லியாச்சு, ஏன் சாபம் பெற்றாங்கிறோடைய காரணத்தை இப்போ தெரிஞ்சுக்கிறோம். அதாவது நாட்கள் கிருஷ்ணாவதாரம் பிறந்து சுவாமி கிருஷ்ணராக அவதரித்து எல்லா விதமான லீலைகள் செய்து தன் மனைவி மக்களோட சுவாமி வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அப்போ அந்த இடத்துக்கு நாரதர் வரார். நாரதர் யாருன்னா பிரம்மாவுடைய ஒரு பையன் நாரதன், தேவ ரிஷி, தபஸ்வினி. எந்நேரமும் நாராயணரை பற்றி மனசுல நித்தமும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நபர். அந்த காலத்து சோசியல் மீடியானா நாரதர் தான். நாரதர் தான் கைலாசம் போவார், வைகுண்டம் போவார், பிரம்மலோகம் போவார், சூரியலோகம் போவார், ராட்சச யமலோகம் போவார், குபேரம். அவருக்கு வந்து எல்லா இடத்துக்கும் இ இ பாஸ் உண்டு. அவர் எல்லா இடத்துக்குமே அவருக்கு போகிறதுக்கு உண்டான அனுமதி உண்டு. எல்லா இடத்துக்கும் அவர் பாட்டு சாதாரணமாக போயிட்டு ஒரு கலகம் ஆரம்பித்து அதை கெட்டதில் ஆரம்பித்தாலும் நன்மையில் முடிக்கக்கூடிய தன்மையில் அவர் இருப்பார். அப்படி நாரதர் பூலோகத்தில் இருக்க சொல்ல துவாரகைக்கு போய் கிருஷ்ணரை பார்ப்போம்னு சொல்லி கிருஷ்ணரை பார்க்க துவாரகையோட அரண்மனைக்கு போகிறார். அப்போ கிருஷ்ணருக்கு பார்க்கறதுக்காக ரிஷிகள்லாம் வந்திருக்காங்க. நாரத தேவ ரிஷினால இந்த நாரதரை பார்த்து பூலோகத்துக்கு கூடிய அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய ரிஷிகள் எல்லாம் இருந்து வணங்குறாங்க. கிருஷ்ணருடைய மற்ற பசங்களான பிரத்யும்மனன் முதலான எல்லா பசங்களும் எழுந்திரிச்சு வணங்குறாங்க. சாம்பவன் மட்டும் எழுந்திரிச்சு நாரதரை வந்து வணங்கலை. சரி, அப்போ மக மகரிஷியானிய நாரதர் வந்து பார்த்துட்டார். சரி, மனசுலேயே வச்சிருக்கார். அவர் என்ன நினச்சார்னா, நம்ம வந்து கிருஷ்ண பரமாத்மாவோட பையன்னு சாம்பவன் அகங்காரத்தில் இருக்கலாம், நல்லது தான், சரி பார்த்துப்போன்னு சொல்லி அதை விட்டுடுறார். இதுதான் பின்னாடி பெரிய பிரச்சனையாக வரப்போகுது. சாம்பவன் வந்து அவர் வேணுன்ட்டே கவனிக்காமல் இருந்தாலும் அப்புறம் வேணுன்ட்டே எல்லாரும் எந்திரிச்சு நின்னதால் அதுக்கப்புறம் ஒப்புக்கு போய் நாரதருக்கு வணக்கம் சொல்கிறார். நாரதர் இதெல்லாமே கவனிச்சுட்டே போய் கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்குறார். கிருஷ்ண பரமாத்மா சின்னதாக சொல்கிறார், இது மாதிரி பசங்க தவறு செய்கிறது இயல்பு, அதை வந்து பெருசுப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா கிருஷ்ணர் அதை கவனிச்சிட்டாரு. இப்போ நாரத கிருஷ்ணரை வந்து சமாதானப்படுத்திட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறார். அப்போ துவாரகையில் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய மனைவி பசங்களோட ஆற்றங்கரையில் வந்து குளிக்க போகிறார். மூன்று மனைவிகளை தவிர, அதாவது ருக்மணி, சத்யமாவா சத்யபாமா, ஜாம்பவதி, இவங்க மூணு பேரையும் தவிர்த்து, அதாவது கணவன் மனைவிகள் ஒரு பக்கமும் நீராடுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து பசங்க வந்து நீராடுற மாதிரி தன்மையில் இங்கே சம்பவங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. அப்போ இந்த நேரத்தை பயன்படுத்திட்டு நாரதர் என்ன பண்ணுறார், சாம்பவன் கிட்ட போயிட்டு கிருஷ்ணர் வந்து உன்னை அழைக்கிறார்னு சொன்னோன்னே சாம்பவன் வந்து அந்த ஈரத்துணியோட அந்த ஆற்றை விட்டு புறப்பட்டு உடை மாற்றம் வந்து செல்கிறார். நாரதர் அந்த பக்கம் சென்று கிருஷ்ண பரமாத்மாயிடம் சாம்பவனை வந்து காணவில்லைன்னு சொன்னோடனே இந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னே மனைவிகள் சுற்றி இருக்காங்க. அப்போ மணிவரிடம் கேட்குறார், குழந்தைகள் அந்த பக்கம் குளிக்கிறாங்க, அப்போ அந்த பக்கம் உங்களுக்கெல்லாம் கவனம் இல்லையா, நான் இருந்தேன்னா என்னையே பார்த்துட்டு இருப்பீங்களான்னு கிருஷ்ணர் எல்லா இடமும் கோபம் கொள்கிறார். அப்போ இவங்க இப் நதியில் அந்த ஆற்றங்கரையை சுற்றி இருந்த மனைவிகளுக்கு சாபம் கொடுக்குறார். ஒரு கல்வி பெத்த பசங்களை நீங்கள் பொறுப்பாக பார்த்துக்கல, அப்போ ஒரு திருடர்களால் நீங்கள் எல்லாரும் கவர்ந்து செல்லப்படுவீங்கன்னு இந்த சாபத்தை அவங்களுக்கு கொடுக்குறார். அதுக்கப்புறம் கோபம் தணிந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அவங்களுக்கு உண்டான பரிகாரத்தையும் சொல்கிறார். அதுக்கப்புறம் க பையனை வந்து காணவில்லை இங்கே ஒரு கவலை இருந்துட்டு, அதுக்கப்புறம் சாம்பவன் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்த உடனே, நீ வந்து இவ்வளவு அழகாக கம்பீரமாக இருக்கிறதால தான் உனக்கு அகங்காரம், அப்போ வந்து உனக்கு அந்த அழகு போகட்டும்னு சொல்லிட்டு தான் உனக்கு குஷ்டரோகம் வரட்டும்னு கிருஷ்ண பரமாத்மா சாம்பவனு சாம்பவனுக்கு சாபம் கொடுக்குறார். அப்போ சாம்பவனும் தன்னுடைய தவற்றை உணர்ந்து கிருஷ்ண பரமாத்மாவிடம் மன்னிப்பு கேட்கிறார். அவருக்கு வந்து பரிகாரமாக தான் நீ வந்து சூரியனை வந்து ஆதா ஆராதனை செய், அப்போ இந்த சாபத்திலிருந்து நீ வெளியே வருவ அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சாம்பவன் கிட்ட சொன்னதாக தான் சந்திரபாகா நதிக்கரையில் சாம்பவன் ஆதித்தனை ஆதாரித்து அந்த ஆலயத்தை எழுப்பி எல்லா விதமான பூஜைகளை வந்து செய்கிறார். சரி, இப்போ விளக்கம். அப்போ இதில் இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, என்றைக்கும் பெரியவங்களை பார்த்தா, அதாவது வயசில் மட்டும் பெரியவர்கள் இல்லாமல் யாரை பார்த்தாலும் வணங்க, ஒரு சின்ன குழந்தை வருதுனாலும் வாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு நல்ல பழக்கம்தான். சாம்பவன் கிருஷ்ணனுடைய பையனாக இருந்தாலுமே நாரதர் அவரை விட ஒரு படி உயர்ந்தவர். அப்போ அந்த இடத்துல வணங்காதது பெரியவர்களை சிறியவர்கள் வணங்கணும், சிறியவர்களும் அதாவது பெரியவர்களும் சிறியவர்களை வணங்கணும், சிறியவர்களும் பெரியவர்களை வணங்குறது நல்லது. இந்த வகையான ஒரு காரணத்தையும் இதுக்குள்ள வைக்கிறாங்க. ரெண்டாவது, சாம்பவன் சாம்பவனோட தான் கிருஷ்ணர் வந்து அந்த பக்கம் குளிக்க போனார். அப்போ நாரதர் சொன்ன உடனே அதை அவர் சுற்றி பார்த்துருக்கணும், இல்லை அப்பா என்ன காரணத்துக்காக கூப்பிட்டாருன்னு நதிக்கரையில் போய் அவர்கிட்ட கேட்டுட்டு அவருடைய அப்பாவை பார்க்க போயிருக்கணும். ஒரு விஷயத்தை ஆராயாமல் செஞ்சதால தான் சாம்பவனுக்கு கடைசியில் அந்த தண்டனை வந்தது. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், நம்ம என்னதான் நமக்கு பிடித்த பொருள் நமக்கு பக்கத்தில் இருந்தாலும் சுற்றி இருக்கிற ஒரு சூழ்நிலையும் பொருளின் மீது நமக்கு கவனம் தேவை. அந்த பெண்களுக்கு கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும். அந்த மனைவிமார்களுக்கு தன்னுடைய கணவனை பிடித்தாலுமே சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் தான் பிள்ளைகள் மித்தவத்தையும் வந்து க கருத்தில் கொண்டு செயல்படணும். அது செயல்படாதால் தான் அவங்களும் துன்பத்தை வந்து சந்திக்கிறாங்க. கடவுளே ஆனாலும் ஒரு குழந்தை காணுனா அவருக்கும் பதட்டம் வரும், கவலைப்படுவார். கவ கடவுளே ஆனாலும் கவலைப்படுறது இயற்கைங்கிற ஒரு சுட்டி காட்டினால்தான் சாம்பவன் காணாம போனப்ப கிருஷ்ணரும் கொஞ்ச காலம் கவலைப்பட்டார்.
அப்போ இத்தனை விஷயங்கள் இந்த ஒரு கதைக்குள்ளே வருது. பெரியவர்களை மதிக்கணும், ஒரு விஷயத்தை ஆராய்ந்து செய்யணும், மற்ற பொருள்கள் மேலே கவனம் இருக்கணும், ஒரு பொருளின் மேலே மோகம் இல்லாமல் இருக்கணும். அவர் கிருஷ்ணர் ரொம்ப தான் பையன் மேலே பாசம் வச்சதாக தான் கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டார். ரொம்ப மோகம் இல்லாமல் இருக்கணுங்கிற ஒரு நான்கு விஷயத்தையுமே இந்த இடத்துல வசிஷ்ட முனிகள் பிருகத்பலனுக்கு குறிப்பிடுகிறார். அப்போ இந்த ஆலயத்தில் வந்து சாம்பவனுக்கு அடுத்து யார் பூஜை செஞ்சாங்க, எப்படி பூஜை செஞ்சாங்க, அந்த சன்னதிகள் எப்படி இருந்தது, மேற்கூடிய அந்த ஆலயத்துக்குண்டான தகவல்களை நம்ம அடுத்து வரக்கூடிய பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் நீங்கள் தெரிவுபடுத்தலாம். நீங்கள் இந்தந்த விஷயத்தை இன்னும் நீங்கள் கூடுதலாக செய்யலாம், நீங்கள் இந்த விஷயத்தை வந்து தப்பு பண்ணுறீங்க, இந்த விஷயத்தை நீங்கள் அடுத்த தடவை மாற்றிக்கோங்கிற ஒரு சஜஷனும் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். தவறுகள் எது சொன்னாலும் நாங்கள் திருத்திக்கவும் தயாராக இருக்கோம். அதை இன்னுமே மேம்படுத்தி இன்னும் நிறைய தகவல்களை சொல்கிறோம். இது மாதிரி நிறைய புராணங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும், இந்த புராணம் தெரியும்னா அந்த புராணம் பேரை குறிப்பிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸை சொல்லலாம். இந்த கேள்வி இதுவாக இருக்குது, பதில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுனாலும் கமெண்ட் பாக்ஸை சொல்லலாம். கண்டிப்பாக அந்த கேள்விக்கு என்ன பதிலோ நாங்கள் சொல்ல கடமைப்பட்டவர்களே. ஆகையினால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நான்காவது பாகத்தில் சூரிய புராணத்தை நம்ம இன்னும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நன்றி.